நாம் இன்று என்ன நிலையில் இருக்கின்றோமோ அந்நிலையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள்தான். நமது இன்றைய நிலை நமது எண்ணங்களாலேயே ஆக்கப்பட்டிருக்கிறது. உடன் இருப்பவர்களுடன் ஒரு முறையேனும் கருத்து வேறுபாடு ஏற்படவில்லை எனில் நீங்கள் உங்கள் முகமூடியை மிகச்சரியாய் பயன்படுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். காரணமில்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவும் நடப்பதில்லை. வெறும் காரணமே சொல்லிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கப் போவதில்லை. உன் வாழ்க்கையில் எதிரியால் மரண அடி விழுகிறது என்றால் உனக்கே தெரியாமல் உன் அருகில் ஒரு துரோகி இருக்கிறான் என்று அர்த்தம். நாம் செய்த தவறுக்கு கிடைக்காத தண்டனை செய்யாத தவறுக்கு கிடைக்கும் போதுதான் வாழ்க்கையே புரிய ஆரம்பிக்கிறது. இதுதான் விதியின் சதி. நாளை நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது இன்றைய இந்த நொடிகள்தான். அதை நாம் சரியாக பயன்படுத்தினால் நாளை நாம் வருத்தப்பட வேண்டியிருக்காது. நீ வாடி நின்றபோது உன்னை தேடி வந்து உதவியவர்களை ஒருபோதும் மறக்காதே. நீ தேடி சென்று உதவி கேட்டும் உதவ மறுத்தவர்களையும் ஒருபோதும் மறக்காதே. நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நம் வாழ்வில் வெற்றி. எதிர்பார்ப்புகளை குறைத்தால் ஏமாற்றம் தானாகவே குறைந்துவிடும்.